Hi friends, welcome to Jaya's Garden. சரி, வந்ததுக்கு இன்றைக்கி எதுவுமே சாப்பிடல. இன்றைக்கி தண்ணி ஊற்ற வந்துட்டு ஸோ ரெண்டு வெண்டைக்காவே பறிச்சுக்குவோம். ரெண்டு இருக்குது, பிஞ்சிலே பறிச்சிடுறேன். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டு வெண்டைக்காய் பறிச்சாச்சு. வேறு எதுவும் புது வரவு இருக்கா அப்படின்னு சேர்ந்து நான் தேடுறேன். நீங்களும் என்னோட சேர்ந்து தேடலாம். கத்திரியெல்லாம் வந்து ஒரு கத்திரி வந்து காய் இருக்குது, இன்னொரு கத்திரி பூக்க ஆரம்பிச்சிட்டு. அடுத்து வேற வெண்டை. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? சிவப்புன்னு நினைக்கிறேன். லைட்டாக சிவப்பாக இருக்குது, தான் தெரில. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக வந்தேன் அப்படின்னாக்கா பாருங்க, பிரண்டை. நாளைக்கு பிரண்டை துவையல் தான் அரைக்கணும். நிறையா இருக்குது, அதை பறிக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான வேலை நாளைக்கு செஞ்சே ஆகணும். என்னன்னு பாருங்க, இங்கே வாங்க. ம் தொக்கு தான் ஏதாவது செய்யணும் போல இருக்கு. இந்த ஒரு செடியிலேயே இது வந்து புளிப்பு சொடக்கு தக்காளி நிறைய இருக்கா. அடுத்து இனிப்பு சொடக்கு தக்காளியை வாங்க பார்ப்போம்.
இதைத்தான் சொன்னேன் நான்.
ம் இங்கே பாருங்க, இவ்வளோ கிடக்கு. இங்கே பாருங்க, கொத்து கொத்தா கொத்து கொத்தா. இந்த இனிப்பு சொடக்கு தக்காளி வந்து நிறைய வந்து காய்க்குது போல. அது அதுவே நிறைய காய்க்கும், இது அதை விட அதிகமாக காய்க்குது. ஸோ சொடக்கு தக்காளியில் நம்ம புளிக்குழம்பெல்லாம் வைக்க முடியாதுங்க. ஏன்னா இவ்வளோ இருந்துச்சுன்னா புளிக்குழம்பெல்லாம் வந்து அவ்வளோ காலியாகாதுல்ல. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, முடிஞ்சால் இன்றைக்கி நைட்டே கூட அறுவடை பண்ண முடியாது. இப்போ அறுவடை பண்ண நேரம் கிடையாது. ஈவினிங் அறுவடை பண்ணிவிட்டு நைட்டுக்கு தோசைக்கு கூட தொக்கு தொக்கு மாதிரி வச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாய்.